இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவிலிருந்து வெளிவரும் புகைப்படங்களில் குழந்தைகளின் பயங்கரமான கோலம் பயத்தை ஏற்படுத்துவதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவிப்பு. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்ட சிலைகள் அமைக்கப்படும், பிரதமர் மோடி அறிவிப்பு. புலனாய்வு கோப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஈஸ்டர் தாக்குதல் தகவல்கள், அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட குற்றப்புலனாய்வு அதிகாரிகள். தாய்லாந்தும் கம்போடியாவும் தங்கள் எல்லைப் பிரச்சினையில் மலேசியா மத்தியஸ்தராகச் செயல்பட ஒப்புதல். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவை குறிவைத்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் வெளியிட்ட செயற்கை நுண்ணறிவு புகைப்படம். தொடர்வன விரிவான செய்திகள். காசாவில் இருந்து வெளியாகும் குழந்தைகளின் புகைப்படங்கள் மனித மனதை உலுக்கும் வகையில் இருப்பதாகவும் அந்த பயங்கர கோலங்கள் உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குவதாகவும் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்தார். அதே நேரத்தில் காசா மக்களுக்கு உணவு மற்றும் உதவிகள் அனுப்ப அனுமதி வழங்கும் இஸ்ரேலின் நடவடிக்கை பெரிதும் தாமதமான ஒன்றாக இருப்பதையும் அவர் கடுமையாக சாடியுள்ளார். இஸ்ரேலின் தொடர்ந்த தாக்குதல்களால் ஏற்பட்டுள்ள பஞ்ச நிலையை உணவு நிபுணர்கள் பல மாதங்களாகவே எதிர்வு கூறி வந்தனர். இருப்பினும் ஹமாஸ் நெட்வொர்க்கு உதவிகள் மூலம் பயனடைகிறதென கூறி இஸ்ரேல் நிர்வாகம் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய உதவிகளை முற்றிலும் தடை செய்துள்ளது. இதன் விளைவாக உடல் மெலிந்த குழந்தைகளின் புகைப்படங்கள் சமீப நாட்களில் இணையத்தை ஆர்ப்பரித்துள்ளன. இந்த புகைப்படங்கள் உலக அளவில் பெரும் விமர்சனங்களை உருவாக்கியதுடன் இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளிகள் கூட அந்த நாட்டின் நடவடிக்கைகளை விமர்சிக்க ஆரம்பித்துள்ளனர். பிரதமர் நெதன்யாகுவின் அரசியல் லாபத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதாக சந்தேகம் கிளம்பியுள்ள இந்த போர் தற்போது பெரிய மனிதாபிமான நெருக்கடியாக மாறியுள்ளதாகவும் இதற்கான ஒரு தீர்வை விரைவில் தேட வேண்டும் எனவும் அழைப்புகள் வலுத்துள்ளன. இதனிடையே ஹமாஸ் குழுக்களை குறிவைத்து நடக்கும் தாக்குதல்கள் தொடரும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ள நிலையில் ஒருபுறம் மனிதாபிமான உதவிகளுக்கான புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் இன்னொரு புறம் தாக்குதல்களும் தொடரும் என்ற இரட்டை நிலைப்பாட்டில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னர் ராஜேந்திர சோழனை நினைவு கூறும் முப்பெரும் விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் அவரது பெருமையை பறைசாற்றும் நினைவு நாணயத்தை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னர் பிரதமர் மோடி கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் விழா மேடைக்கு வந்தடைந்த பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவருக்கு ஆளுநர் ரவி கோயிலின் தஞ்சை பாணி ஓவியத்தை நினைவு பரிசாக வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் தங்கம் தென்னரசும் பிரதமருக்கு பொன்னாடை அணிவித்து நினைவுப் பரிசு வழங்கினார். விழாவில் மத்திய இணை அமைச்சர் முருகன், தமிழக அமைச்சர் சிவசங்கர், நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன், சைவ ஆதீனங்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழா ஆரம்பத்தில் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் என பாட பிரதமர் மோடி பக்தியுடன் இருகரம் கூப்பி கேட்டு பரவசமானார். இசைஞானி இளையராஜாவின் தலைமையில் இசைக்குழு ஓம் சிவோகம் பாடலை இசைத்தபோது பிரதமர் மனமுருக கேட்டு ரசித்தார்.
அதன்பின் பிரதமர் மோடி தனது உரையில் சோழ சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்றாக இருந்தது என்று கூறினார். சோழர்கள் நாட்டின் ஜனநாயகத்தின் முன்னோடிகள் என்றும் ஜனநாயகத்தின் தாயாக சோழராட்சி விளங்கியதையும் புகழாரம் சூட்டினார். ராஜராஜ சோழரும் ராஜேந்திர சோழனும் இந்த தேசத்தின் அடையாளங்கள் என்றும் அவர் தெரிவித்தார். நீர் மேலாண்மையின் முன்னோடிகளாக சோழர்கள் விளங்கியதையும் குறிப்பிட்ட அவர், காசியிலிருந்து கங்கை நீரை காவிரி நதிக்குக் கொண்டு வந்த பெருமை ராஜேந்திர சோழனுக்கே சொந்தம் என்றார். தமிழில் உரையாற்றிய பிரதமர், அன்பே சிவம் எனும் சைவ சித்தாந்த தத்துவம் இன்றைய உலகில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமையும் என்றார். நாடாளுமன்றத்தில் தமிழ்மொழி ஒலித்ததையும் செங்கோல் நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டதையும் நினைவு கூறினார். சோழர்களால் தமிழ் சைவ பாரம்பரியம் உலகம் முழுவதும் பரவியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் புதிய இந்தியாவின் நோக்கத்தை சோழ சாம்ராஜ்யத்தின் தாக்கத்துடன் இணைத்த பிரதமர் மோடி, ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் தமிழகத்தில் பிரம்மாண்ட சிலைகள் அமைக்கப்படும் என அறிவித்தார். விழாவை முடித்தவுடன் ஹெலிகாப்டர் மூலம் திருச்சி சென்ற பிரதமர் அங்கிருந்து தனி விமானத்தில் டெல்லி திரும்பி இரண்டு நாள் தமிழக பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இலங்கையில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் மேலும் புதிய திருப்பங்களை எட்டுகின்றன. தற்போது மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்புக் குழுவால் பராமரிக்கப்பட்ட தகவல் கோப்பிலிருந்து பல முக்கியமான விபரங்கள் நீக்கப்பட்டுள்ளதாக குற்றப் புலனாய்வுத்துறை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் கிடைத்த புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் பாதுகாப்புத் துறைகள் சரியான நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் ஈஸ்டர் தாக்குதல்களை தடுக்க முடியுமாயிருக்கும் என அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முக்கியமாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி வவுணதீவில் இருவர் காவல் அதிகாரிகள் சஹரான் ஹாஷிம் தலைமையிலான குழுவால் கொலை செய்யப்பட்டமை குறித்து புலனாய்வு தகவல்கள் இருந்தும் அந்த தகவல்களை அதிகாரிகள் மூடிமறைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை வழங்கிய நசீர் எனப்படும் முகமது கலீல் முகமது மஸ்பி என்பவர் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் மாதம் முதல் சஹரான் ஹாஷிம் மற்றும் அவரது அமைப்பின் செயற்பாடுகள் குறித்து தொடர்ந்து தகவல் வழங்கி வந்ததாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விவகாரத்தில் பங்கெடுத்திருந்ததாக கூறப்படும் இராணுவ அதிகாரிகள் மற்றும் புலனாய்வுப் பிரிவு உறுப்பினர்களிடமிருந்து குற்றப் புலனாய்வுத்துறை வாக்குமூலங்களை பெற்றுள்ளது. முக்கியமாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் பராமரிக்கப்பட்டிருந்த புலனாய்வு அறிக்கைகள் தற்போது அந்த பிரிவின் தகவல் கோப்பிலிருந்து முற்றிலும் அகற்றப்பட்டுள்ள நிலையில் இது ஒரு திட்டமிட்ட மறைமுக நடவடிக்கை என சந்தேகம் எழுகிறது. சம்பவத்தின் பின்னணியில் விடுதலைப் புலிகளுடன் தொடர்புடையதாக ஒரு மோட்டார் சைக்கிள் அருகில் வைக்கப்பட்டமை அந்த கொலைகளை புலிகள் செய்தனர் என காட்டும் முயற்சியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
தாய்லாந்தும் கம்போடியாவும் இடையே வெடித்துள்ள எல்லைப் பிரச்சினை நிலைமை குறித்து இரு நாடுகளும் மலேசியாவை மத்தியஸ்த நாடாக ஏற்று விவாதிக்க ஒப்புக்கொண்டுள்ளதாக மலேசிய வெளியுறவு அமைச்சர் மொஹமத் ஹசன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த பிரச்சினையில் இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொண்டும் தாக்குதல்கள் நடந்ததும் குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் கம்போடிய பிரதமர் ஹுன் மானட்டும் தாய்லாந்து பிரதமர் பும்தம் வெச்சாயாச்சாயும் மலேசியாவில் சந்திக்க உள்ளனர். இந்த சந்திப்பு மலேசியாவில் நடைபெறும் முக்கியமான பேச்சுவார்த்தையாக அமைந்துள்ளது. இதேவேளை பிராந்திய அமைப்பான ஆசியான் மன்றத்தின் தற்போதைய தலைவர் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் பிரச்சனையை சமரசமாக தீர்க்க போர் நிறுத்தத்தை முன்மொழிந்திருந்தார். இதைத் தொடர்ந்து மலேசியாவின் தலைநகரில் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தாய்லாந்து மற்றும் கம்போடியா போர் நிறுத்தம் குறித்து இணக்கம் பெற்றுள்ளதாக தெரிவித்திருந்தாலும் அது தொடர்பாக இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த பிரச்சனையின் போது கடந்த நான்கு நாட்களில் பல்வேறு தாக்குதல்கள் மற்றும் சண்டைகளால் முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் எல்லைப் பகுதிகளில் ஏற்பட்ட பதற்றத்தின் காரணமாக இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவை குறிவைத்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் வெளியிட்ட செயற்கை நுண்ணறிவு புகைப்படம் ஒன்று அமெரிக்காவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் சமீபத்தில் சட்டத்திற்கு மேலாக யாரும் இல்லை என கூறி ஒபாமாவை கைது செய்யும் போல உருவாக்கப்பட்ட ஏ ஐ காணொளியை சமூக ஊடகத்தில் வெளியிட்டிருந்தார். இது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் பரவலாக பகிரப்பட்டதுடன் பலரிடையே கண்டனங்களையும் விமர்சனங்களையும் உருவாக்கியிருந்தது. இந்நிலையில் ட்ரம்ப் காரில் பயணிக்கும் ஒபாமாவை காவல்துறையுடன் சேர்ந்து துரத்தும் போல் உருவாக்கப்பட்ட புகைப்படம் ஒன்றை ட்ரம்ப் மீண்டும் வெளியிட்டுள்ளார். ட்ரம்ப் பதவி ஏற்கும்போது அதனை தடுக்க ஒபாமா முயன்றதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. அமெரிக்க தேசிய புலனாய்வுத்துறை தற்போது அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவித்த ஒபாமா, ஜனாதிபதி பதவிக்கும் வெள்ளை மாளிகைக்கும் நான் காட்டும் மரியாதையின் காரணமாக அங்கிருந்து வரும் தவறான அல்லது முட்டாள்தனமான கருத்துக்களை வழக்கமாக பொருட்படுத்துவதில்லை என்றார். அதே நேரத்தில் தற்போதைய குற்றச்சாட்டுகள் மிகவும் அபத்தமானவையாக உள்ளதால் அவற்றை முற்றிலும் புறக்கணிக்க முடியாது என்றும், இது ட்ரம்ப் எதிர்கொண்டு வரும் பாலியல் வழக்குகளிலிருந்து கவனத்தை திசை திருப்பும் அரசியல் முயற்சியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும் என்றும் ஒபாமா குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.